ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயலுக்கு வந்தேன். நம்ம அம்மையும் செல்லம்மாவையும் கூட்டிகிட்டு மேய்க்கிறதுக்காண்டி வந்தேன். மூணு நாளாக தொடர்ந்து வர்றேன். லைவும் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சின்னமாக வீடியோவாக காமிக்கலான்ட்டு நம்ம வயலை காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தோப்பில் தான் மேயுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு மயில் மேயுது. ஒரு ஆண் மயில், ஒரு பெண் மயில், ரெண்டு மயில் மேயுது. அழகாக மேயுது பாருங்கள். அந்த ஒரு மயில், இது பெண் மயில், இது ஆண் மயில். தோகை வச்சுருக்கு பாருங்கள், தோகை நீளமாக இருக்குது. இதில் ரெண்டு மயில் மேயுது. நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது பார்க்காருங்க. நம்ம தென்னை மரமெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் கைகள்லேயே தேங்காய் பிடுங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி இருக்குது பாருங்கள். காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி குட்டி தென்னை மரமாக இருந்தால் நம்மளே பிடுங்கிக்கலாம் வேணுங்கிறப்ப வந்து. பெரிய மரமாக இருந்தால் ஆள் வேணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையிலேயே பிடிக்கலாம் பாருக்கு, பறிக்கலாம். கையில் நம்ம பறிச்சிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் தோப்பு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் செல்லம்மா மேய்ஞ்சிட்டா, உயரமாக இருந்தது. அவளோட அடியை பாருங்கள், மேய்ஞ்சிட்டா. இந்த கொல்லையில் வெறும் பூண்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது திங்க மாட்டேங்கிறா, பிள்ளை தான் மேய்கிறா. பச்சை பச்சேர்னு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இது வந்து நம்ம கருது வயல், கருது அறுத்தோம் இல்லையா, அது அறுத்து அறுத்துட்டு சேரடியெல்லாம் இருக்குது. நேற்றே லைவில் ஒரு வாய்க்கா போகுதுன்னு சொன்னேன், இதான் அந்த வாய்க்கா.
இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனாக இலையுது. இந்த மாதிரி வயலுக்குள்ள அங்கனைக்கான பைப்பு போட்டிருக்கோம், தண்ணி பாய. கிளைமேட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க அழகாக இருக்குது. ஜில் ஜில்னு காற்றடிக்குது. ஒரே சோளம் மாதிரி இருக்குது. வந்தால் வரதான் எனக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம வரப்பு. இந்த வாய்க்கால் வந்து ஏரியில் போய் விழுவும் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுக்கு சொன்னேன் இல்லையா, அதான். வரப்பை பாருங்கள், ரெண்டு சைடும் தென்னை மரம் இருக்குது. இது நாற்று விடுறதுக்காண்டி சேர் அடிச்சிருக்காங்க. இப்போ தான் கருதறுத்தோம். மறு திருப்பியும் அப்படியே இந்த இதை ஓட்டி போட்டால் தான் சேராகும். அதனால் ட்ரக்கு வச்சு உழுதாங்க. நம்ம ட்ரக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாடகை ட்ரக்கு. நான் உங்களுக்கு பயிர் நடையெல்லாம் வந்து காமிக்கிறேன்னு அழகாக இருக்கும். வயலை கோழி தென்னை மரம் தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஏரிக்கு வந்துட்டேன். வயக்காடை சுற்றுறேன்னா எப்படியும் கால் மணி நேரம் ஆகும். சும்மா ஷார்ட்டாக குறுக்கோலியில் வந்துட்டேன் நான். இந்த வாய்க்காலை காமிச்சிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பாலம். இதில் போய் ஏரியில் அந்த தண்ணி போகும். இது நம்ம பம்பு செட்டு தண்ணி வயலுக்கு பாயிர இடம். ஏரியை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஏரி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே அள்ளி செடி மண்டி கிடக்கு. அள்ளி செடியாக மண்டி. ஏரி பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மலரக்கானத்தை கிண்டலுக்கு சொன்னுச்சு, உங்கள் ஏரியில் பச்சையாக இருக்குமா? பச்சையாக தான் இருக்கும் எங்கள் ஏரி தண்ணி. நான் காமிக்கிறேன், கிட்ட போய் காமிக்கணும், அது அவ்வளோ தூரம் போகணும். இது ஒழுங்கு. ஒழுங்கையை தாண்டோடனே நம்ம வயல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் நடவப்ப காமிக்கிறேன், முடிஞ்ச மட்டும் காமிச்சிட்டேன். நம்ம போர் செட் அங்கே இருக்குது. அந்த அந்த கொட்டாய் தெரியுது பார்த்தீங்களா? அதான் போர் செட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் ஏரி. ரொம்ப பெரிய ஏரிங்க அது. அவ்வளோ தூரம் இருக்கும். நல்லா ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு நல்லா தண்ணி குடிக்கும். சூப்பரான ஏரி. பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ தண்ணி கிடக்குங்க. நல்லா பச்சை பச்சேர்னு இருக்கும் தண்ணி. மீனெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் ஏரி மீன். கருப்பூர் எங்கள் ஊர் ஏரி இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தண்ணி அப்படியே பச்சை பச்சேர்னு இருக்கும். ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு நல்லா தண்ணி குடிக்கும். குளிக்கிறவங்களும் குளிக்கலாம். மீன் பிடிக்கல பார்த்திங்கன்னா வெறும் பிராமீன் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஏரி மீன். காமிக்கலைன்னு சொன்னீங்க, அதனால தான் எடுத்தேன். நல்லா பெரிய ஏரி. எங்கள் ஏரி பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. எங்கள் ஏரி பேர் வந்து கருப்பூர். எங்கள் கருப்பூர் ஏரி பேர் தான் அம்மியாண்டி ஏரி. பிடிச்சா லைக் கொடுங்க. அப்படியே ஈவினிங் ஆறு டு ஏழு லைவுக்கு வருவேன். வாங்க பேசலாம். பாய்.